இன்னைக்கு அவ வீட்டுக்கு வரட்டும் பெரிய பொண்ணு, அப்புறம் தானே இருக்கு. இன்னைக்கு அவ என்னோட சுயரூபத்தை இன்னைக்கு பாப்பா பேரு.
சார், யார் நீங்க? என்ன வேணும் சார்? இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணியிருந்தாங்க. எங்க அம்மாவோட செயின் அங்கே கோயிலில் தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க எங்க அம்மாவும் அப்பாவும். அதான் செயின் கிடச்சிருச்சுன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் வந்தேன் சார். அதுக்கு உங்க அம்மா அப்பா தானப்பா வரணும். நீ வந்திருக்க, உன்கிட்ட எல்லாம் செயினை கொடுக்க முடியாதுப்பா. ஃபார்மாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்த உங்க அம்மா அப்பா தான் முத வரணும். அவங்க வந்து செயினை பார்த்துட்டு அவங்க செயின் தானான்னு உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் உங்ககிட்ட செயினை தர முடியும். அதான் சார், அப்பா வந்துட்டு இருக்காங்க. நான் அதுக்கு முன்னாடி வந்துட்டேன். அதனால தான் சரி எங்க செயின் தானான்னு ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு தான் சார் உள்ள வந்தேன். டீட்டெயில் விசாரிக்கலான்னு. இந்த டேபிளில் தான் இருக்குப்பா அந்த செயின், பாருங்க உங்களோட தானான்னு. என்னப்பா இது உங்க செயின் தானா? ஆமா சார், இது எங்க அம்மா செயின் தான். எப்படி சொல்றீங்க? எதை வச்சு ஏதாவது அடையாளம் ஏதோ இருக்கா? ஆமா சார், எங்க அம்மா தாலி செயின்ல ஒரு ரெட் கலர் ஸ்டோன் இருக்கும். அந்த ஸ்டோன் இதுல இருக்கு. என்னப்பா சின்ன பிள்ளை மாதிரி பதில் சொல்ற? இந்த மாதிரி செயின்ல ஸ்டோன் இருக்கிறதுலாம் சகஜம் தானப்பா? இல்ல சார், எங்க அம்மா டாலர் வச்சு தான் நான் சொல்றேன் சார். இந்த செயின்ல இந்த மாதிரி தான் டாலர் இருக்கும் உங்களுக்கு. இங்க பாருப்பா, கோயில்ல திருட்டு போச்சுன்னு செயின் திருட்டு இந்த ஒண்ணு தான்ப்பா வந்துச்சு கம்ப்ளைண்ட். அதான் உங்க அம்மாவும் அப்பாவும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களேன்னு இங்க கொண்டு வந்திருக்காங்க. சரி, எதுக்கு உங்க அப்பா ஒருக்கா வரட்டும், வந்தப்புறம் அவங்ககிட்டயும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு முடிவெடுக்கலாம். ஆ ஓகே சார். சரி, அப்ப நான் வெளியே வெயிட் பண்றேன் சார். ஆ சரிப்பா.
இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன் கூப்பிட வரேன்னு சொல்லிட்டான். அவன் கூட நான் பைக்கில் போயிடுவேன். நீங்கள் எப்படி போய் போவீங்க?
நான் பஸ்ல போயிருவேன் மஞ்சு.
இப்போ சந்தியா நீ? நானும் பஸ்ஸில் தான் போய் போனோம். வேற எப்படி இங்கேருந்து எங்கள் ஊருக்கு போகிறது? கஷ்டம். உடன்குடி வரைக்கும் பஸ் கிடச்சாலும் போதும், நான் அங்கேருந்து மறுபடியும் போயிடுவேன் எங்கள் ஊருக்கு.
ஆமா, இவ எங்க ஊரையும் தாண்டி போகணும் பத்துக்க. இல்லைன்னா எங்க ஊர் பஸ்ல நான் ஏறி போயிருவேன். இவளுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்க ஊர்ல இறங்கி அதுக்கப்புறமாவது நீ போவ அப்படிங்க, அதுக்கும் போக மாட்டேங்க. இல்லை எங்க ஊர் பஸ் டைரக்டா போற பஸ்ல தான் ஏறுவேன்னு இருக்கா.
இங்கே பாரு சந்தியா, அப்படிலாம் பஸ்க்கு நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா ராத்திரி வரைக்கும் நீங்கள் தான் கிடக்கணும். கிடைக்கிற பஸ்ஸில் ஏறி இப்போவே மூவ் பண்ணி போனால் தான் உண்டு. இருட்டுறதுக்குள்ளே வீடு போய் சேர முடியும். இல்லாட்டினா அவ்வளோதான், மாட்டிக்கிடுவோம் இன்னைக்கு எங்கன்னா இருட்டுக்குள்ளே. இல்லைன்னா வீட்டில் யாராவது இருந்தால் ஃபோன் பண்ணி வர சொல்லு, வந்தாவது கூட்டு போக சொல்லு. ஃபோன் பண்ணோன்னா எங்கள் அப்பாவுக்கு தான் பண்ணணும். உடங்குடியிலையாவது வந்து கூட்டிட்டு போங்கப்பான்னு. எங்கள் அப்பாட்ட சொன்னால் கோவப்படுவாங்களோன்னு பயமாக இருக்குது. பயந்தா வேலைக்காகாது, ஃபோன் பண்ணி சொல்லிடு. நான் அதனால தான் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
ஆமா, ஏற்கனவே லேட் ஆகி போச்சு. நானும் எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்ப்பா. ப்ராஜெக்ட் இருந்துச்சு, ப்ராஜெக்ட்டுக்கு 2-3 திங்ஸ்லாம் வாங்க வேண்டி இருந்தது, அதனால தான் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்.
ஆமாம், நானும் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி தான் சமாளிச்சிருக்கேன். சந்தியா, நீயும் உங்கள் அப்பாட்ட அப்படி ஏதாவது ஃபோன் பண்ணி சொல்லி வர சொல்லு. அதனால தான்ப்பா லேட் ஆயிட்டுன்னு. இல்லாட்டி விஷயம் தெரிஞ்சு அவ்வளோதான், வீட்டில் தோலை உரிச்சிருவாவே.
ஆமா, உண்மை மட்டும் தெரிஞ்சுன்னு வையன் தோலை உரிச்சு தலையில தொங்க விட்டுருவாவ. அப்புறம் அவ்வளோதான், ஆடு மாதிரி தொங்கிட்டு நடக்க வேண்டியதுதான்.
சரி, அப்போ நானும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
சீக்கிரம் ஃபோன் பண்ணி சொல்லு.
எங்கள் அப்பா தோட்டத்தில் வேற இருப்பாவ வேலையா.
ராத்திரி முழுக்க தோட்டத்திலே இருக்க போறவ உங்க அப்பா எப்படியும் வேலை முடிஞ்சு இவ்வளோ நேரத்துக்கு வீட்டுக்கு போவாவில்ல, கரெக்டாக இருக்கும். ஃபோன் பண்ணி சொல்லு. உடன்குடியில வந்தாவது கூப்பிட்டு போக சொல்லு, நம்ம உடன்குடிக்கு போயிடலாம்.
ஆ சரி.
எப்போ மஞ்சு, உங்க அண்ணன் எப்போ வரான்?
இப்போ வந்துருவான். பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் வந்ததை நான் ஃபோன் பண்ணுறேன்னா அதுக்கப்புறம் நான் வெளியே போகிறேன். அது வரைக்கும் உங்கள் கூட நிற்கேன். இல்லாட்டினா அங்கே தனியாக நின்றுட்டு இருக்கணும்.
ஆ சரி சரி, வந்ததை ஃபோன் பண்ண சொல்லு. நானும் உங்க அண்ணனை பார்ப்பேன்ல.
ஏ கள்ளி, எங்க அண்ணனை சைட் அடிக்கிறதுக்கு தானே?
ஆமாம், இது என்னென்ன சைட் அடிக்காவலாம். நீயே தர்பூசணி இனங்க இருக்கா, அப்புறம் உன் அண்ணன் எப்படி இருக்க போறான்? பூசணிக்காய் மாதிரி இருப்பான். அவனை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படியாவ. போடி. சரி அண்ணேன்னு சொல்றியே, சரி பார்த்து வச்சுக்கிடலாமா யார் அதுன்னு அப்படின்னு கேட்டேன். வேற ஒன்றும் கிடையாதும்மா.
இவ கலை, உனக்கு ஒன்று தெரியுமா? எங்க அண்ணன் அப்பப்போ வாட்ஸ்அப்பில் உன் ஃபோட்டோ டிபி வச்சிருப்பலா, அதை செக் பண்ணிக்கிட்டே இருப்பான் உன்னைய. அவனுக்கு உன்னைய பிடிக்க வந்துருவான். நம்பர் எடுத்துக்கிட்டேன் நம்பர் எடுத்துக்கிட்டேன்பா, செருப்பு பிஞ்சிரும் வச்சிரு போனேன்னு இருவேன். அதனால அவன் இன்னும் நம்பர் எடுக்கலன்னு நினைக்கேன்.
உங்க அண்ணன் நம்பர் கிம்பர் எடுத்து ஃபோனுங்கன்னு பண்ணிட போறான். பண்ணுனான்னு வைய அசிங்க அசிங்கமாக கேட்டு போடுவேன் பார்த்துக்க. தெரியாத நம்பர்லாம் வந்துச்சுன்னா கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவேன் பார்த்துக்க. அப்புறம் உங்க அண்ணன் வேற வருத்தப்பட்டாருன்னா எனக்கு தெரியாது.
பாவம்பா, அப்படிலாம் எதுவும் திட்டிடாதவ எங்க அண்ணனை. அவன் ரொம்ப ஆசையாக ஃபோன் பண்ணுவேன் ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லுவான் எப்பயும். ஃபோனுக்குன்னு நம்பர் எடுத்து உனக்கு ஃபோன் பண்ணிட்டானா திட்டி விட்றாத.
ஃபோனை போட்டு நான் இன்னாரு நான் இன்னாரு தான் பேசுகிறேன்னு தெளிவாக பேசுனேன்னா ஓ அப்படியான்னு கேட்டுட்டு வச்சிருவேன். சும்மா யாருன்னே தெரியாத மாதிரி கண்டுபிடிங்க பார்ப்போம் யாருன்னு அப்படி இப்படின்னு பண்ணிட்டு ஏதாவது என்கிட்ட உரண்டை இழுத்தாங்கன்னு வையி கிழிச்சு விட்டுரு. பார்த்து கவனமாக இருந்துக்கிற சொல்லு.
எம்மா நீ சொல்கிறத பக்கம் எனக்கே பயமா இருக்கு. அவன் ஃபோன் பண்ணா செத்தம் போல இருக்கே.
இல்லை இல்லை, மஞ்சு அண்ணன் பேசுகிறேன் நான் தான் அப்படின்னு தெளிவாக ஒழுங்காக பேசிட்டாருன்னு வையி, ஆ சரிண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு அண்ணா அண்ணான்னு பேசிடுவேன். அவ்வளோதான். சும்மா போட்டு என்கிட்ட வம்பிழுத்தா தான் திட்டுவேன்.
இப்போ அண்ணான்னு மட்டும் சொல்லிடாத, அவன் ஹார்ட்டு வெடிச்சிரும்.
அப்பனா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லாத என்ன.
பாவம் எங்க அண்ணே.
சும்மா நடிக்காத, ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிரு பார்த்துக்க.
இவ கலை, என் ஃபோனை காணும்ப.
என்னது ஃபோனை காணுமா?
ஆமாப்பா ஃபோனை காணோம். பேக்கில் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன்.
வாங்கப்பா.
உள்ள போனியாப்பா?
ஆமாப்பா போனேன், போய் போலீஸ்கார்ட்ட பேசினேன்.
அப்படியா, நம்ம செயின் தானாமா?
ஆ ஆமாப்பா, என்கிட்ட செயினை காட்டினாங்க, நம்ம செயின் மாதிரி தான் இருந்தது. ஆனால் அம்மா அப்பா தான் வந்து வாங்க முடியும், நீங்கள் வாங்க முடியாதுன்ட்டாங்கப்பா. அதான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி வா போய் பார்க்கலாம். சார் எஃப்ஐஆர் போட்டாச்சுல, இனிமே இது இப்போ கொடுக்க முடியாதுல்ல சார்? இனிமே கோர்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தானே கொடுக்க முடியும்.
இல்லை இல்லை, இன்னும் எஃப்ஐஆர் போடலை. அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. வாபஸ் இதை வாங்கிட்டாங்கன்னா கையில் கொடுத்துட வேண்டியதுதான். அந்த திருட்டு பையன் மேலே வேற கேஸை போட்டு உள்ள தள்ள வேண்டியதுதான். திருட்டு நிறைய திருட்டு அவன் அந்த கோயிலில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான் இன்னும். அதனால பிடிச்சி உள்ள போட்டேன்னு சொல்லி போட வேண்டியதுதான்.
அது எப்படி சார் வாபஸ் வாங்குவாங்க? அவங்க செயினை திருடி இருக்கான் திருட, வேற அவங்க சும்மா விட்டுட்டு போவாங்களா என்ன?
சரி, அது சம்மந்தப்பட்டவங்க வந்தப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு டீ சொல்லுங்க ஐட்டு.
ஆ சரி சார்.
என்னப்பா உங்க அப்பா வந்துட்டாங்களா? ஆ வந்துட்டாங்க சார்.
சார் என்ன சார் செயின் கிடைச்சிருச்சா?
ஆ ஆமாம் சார், வாங்க வாங்க. நீங்கள் கௌதம் சாருக்கு தெரிஞ்சவங்களா?
ஆமா சார்.
அவரு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு, இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்காமன்னு. ஆமாம் செயின் கிடச்சிருச்சு அப்படின்னு.
ஆமா, அவருக்கும் கால் பண்ணி சொல்லியிருந்தேன், கொஞ்சம் சீக்கிரமா கண்டுபிடிக்க சொல்லுங்க சார்னு. அவங்க உங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்களோ?
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க போறீங்களா இல்லை எப்படி? இன்னும் எஃப்ஐஆர் போடல. எஃப்ஐஆர் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால எஃப்ஐஆர் போடுறதா இருந்தால் செயின் வந்து கோர்ட்டுக்கு போன அப்புறம் தான் கையில் கிடைக்கும். நீங்கள் சொல்றதுல தான் இருக்கு.
அதுக்கு நான் அந்த திருட்டு பையில சும்மா விட முடியாதுல்ல.
அது நாங்கள் பார்த்துக்கிட்டுறோம். கேஸ் அவன் மேலே நிறைய இருக்கு, அதனால பிடிச்சி உள்ள போட்டோன்னு சொல்லிடலாம்.
ரிஜிஸ்டர் பண்ணலன்னா கையில கொடுத்துருவீங்களா சார் நகையை?
ஆமாம், நீங்கள் கைக்கு நகை வந்துருச்சுன்னு மட்டும் ஒரு பேப்பரில் எழுதி சைன் பண்ணி தாங்க.
சரி சார்.
எப்படி கிடைச்சது செயின்? உடனே கிடைச்சிருக்க, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
அது ஒன்றும் இல்லை சார், ஒரு காலேஜ் பொண்ணு தான் தைரியமா அந்த பையில திருட்டு பையில பிடிச்சி எங்ககிட்ட தந்தா. செயின் திருட்டு போச்சுன்னு தெரிஞ்ச உடனே அங்கிருந்த போலீஸ் எல்லாம் அலர்ட் பண்ணோம். அப்போ அந்த பனங்காட்டு இருக்கு பாருங்க கோயிலுக்கு பக்கத்துல, அந்த பனங்காட்டுக்குள்ள துரத்தி பிடிச்சி அந்த பிள்ளை தான் வாங்கி தந்திருக்கா.
அப்படியா, பரவாயில்லையே, நல்ல தைரியமான பிள்ளையா தான் இருந்திருக்கப்போ.
ஆமா சார். சரி, நீங்க எனக்கு எழுதி சைன் மட்டும் போட்டு தந்துடுறீங்களா? நான் செயின் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். உங்க பையன் பார்த்துட்டு உங்க அம்மா செயின் தான் சொல்லிட்டாப்ல, நீங்களும் வேணா ஒருக்கா பார்த்துக்கிடுங்க.
கொண்டாங்க சார், பார்த்துட்டு தரேன். ஆமா சார், இது என் மனைவியோடது தான்.
சரி சார், அப்போ ஒரு லெட்டர் எழுதி கிடச்சிருச்சு செயின்னு சொல்லிட்டு ஒரு சைனை போட்டு போங்க.
ஆ சரி சார்.
அந்த சேர்ல உட்காந்துக்கங்க சார், உட்கார்ந்து எழுதுங்க.
ஆ சரி.
இப்போ உள்ள காலேஜ் பிள்ளைகள்லாம் ரொம்ப தைரியமா இருக்குதுவ. அதுவும் பொம்பளை பிள்ளைகளுக்குலாம் ரொம்ப தைரியம் தான். காலேஜ்ல 3 பொம்பளை பிள்ளைகள் கட்டு அடிச்சுட்டு கோயிலுக்கு போயிருக்குவே. இந்தா நமக்கு பக்கத்துல இருக்க காலேஜ் தான்.
அப்படியா, அங்கதான் என் பையனும் படிக்கிறான்.
பரவாயில்ல, உங்க பிள்ளை நல்ல பிள்ளையா இருப்பான் போல இருக்க. கட்டு அடிச்சுட்டு போற மாதிரி இந்த பழக்கம்லாம் கிடையாது போல இருக்கு. அதான் பையன் காலேஜ்ல இருந்திருக்கான். இப்போ அந்த பிள்ளை போலீஸ் ஸ்டேஷன்லேயே போனை விட்டுட்டு போயிட்டு அவங்க அம்மா தேடி ஃபோன் பண்ணிச்சு, இந்த பிள்ளை என்ன காணுமேன்னு. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இப்படி வந்தா ஃபோனை விட்டுட்டு போயிட்டான்னே. அந்தால சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு பிள்ளைய. சரி வீட்டுக்கு பத்திரமா வந்துருவாமா, பயப்படாதீங்கன்னே. நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது ஃபோனை வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு இருக்கேன்.
அப்படியா, போனை வச்சுட்டு போயிருச்சோ? பத்திரமா வீடு போய் சேர்ந்த பிரச்சனை இல்லை. எதுவும் பிரச்சனைனா கஷ்டம் தானே. அந்த பிள்ளை பேரு அட்ரஸ் ஏதாவது இருந்தா சொல்லுங்க சார், நான் வேணா போனை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ எழுதி வாங்கி வச்சிருக்கோம். ஆ இதில் தான் இருக்கும், நான் அந்த பார்த்து சொல்கிறேன்.
ஆ சரி சார், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஒருவேளை இந்த போலீஸ் சொல்கிற பிள்ளை நம்ம காலேஜில் இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல இருந்து 3 பிள்ளைகள் போச்சு, அதில் ஒன்று சந்தியா. அந்த 3 பேர்ல யார் இந்த திருடனை பிடிச்சிருப்பா? இந்த ஃபோனை பார்க்கும்போது சந்தியா ஃபோன் மாதிரி இருக்கு. ஃபோன் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும் ஸ்க்ரீனில் என்ன வால்பேப்பர் இருக்குன்னு. சந்தியான்னா அவளோட ஃபோட்டோ தான் வச்சிருப்பா வால்பேப்பரா. எதுக்கும் இருக்கட்டுமேனு தான் வாங்கி வச்சோம் பார்த்துக்கிடுங்க சார். அந்த பொண்ணு பேர் சந்தியா சார்.
சந்தியாவா? சரி, அந்த பிள்ளையோட வீட்டு அட்ரஸ் ஏதாவது டீட்டெயில்ஸ் எழுதியிருக்கா சார்? நான் வேணா போனை கொண்டு போய் கொடுத்துருவேன்ல.
ஆ எழுதி தர கேட்டேன், எழுதி தந்திருக்குது சார். அதை கேட்டதுக்கே ஏன் எதுக்குன்னு ரொம்ப உஷாரா கேள்வி கேட்டுச்சு அந்த பொண்ணு. ரொம்ப தெளிவான பிள்ளை தான். எதுக்கு நாங்கள் கையெழுத்து போடணும், ஏன் அட்ரஸ் வாங்குறீங்க எல்லாமே கேட்டுச்சு. நான் தான் சமாதானப்படுத்தி இதுக்கு அதுக்குன்னு சொல்லி வாங்கி வச்சேன். சரி எதுக்காக இருந்தாலும் பிள்ளை பத்திரமா வீடு போய் சேர்ந்து தானே தெரியணும்ல, கேட்டுக்கிடலாமே நினச்சிக்கிட்டு தான் நான் வாங்கினேன். அது இப்போ இந்த ஃபோனை கொடுக்க தேவைப்பட்டிருக்கு.
சரி சார், அப்ப நான் போகும்போது கொண்டு போறேன் இந்த போனையும்.
ஆ சரி சார். சந்தியா தான் அம்மா செயினை கண்டுபிடிச்சு கொடுத்ததா? இன்னைக்கு காலேஜ் கட் அடிச்சுட்டு போனதான் நல்லதுக்காக தான் இருந்திருக்கு. இன்னும் இந்த பிள்ளைகள் வீடு போய் சேர்ந்துச்சா என்னன்னு தெரியல. பஸ் ஸ்டாண்டில் தான் என்ன நின்னாலும் நிற்குமா இருக்கும் அந்த பிள்ளைகள். ஏதோ ஊருக்கார பிள்ளையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உடன்குடி தாண்டி ஏதோ ஒரு ஊர் சொல்லிச்சு பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? சரி சரி சார், எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இந்தாங்க, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் எழுதி சைன் பண்ணிட்டேன். இந்தாங்க.
ஆ okay sir. அந்த செயினை எடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம். கௌதம் சார்கிட்ட சொல்லிருங்க செயின் கிடச்சிருச்சுன்ட்டு.
ஆ சரி சார்.
அந்த ஃபோனையும் மறக்காம கொடுத்துருங்க சார்.
ஆ சரி சார், கொடுத்துட்றேன். Thank you sir.
ஆ வாங்க சார்.
ஐயோ செத்தேன்ப, போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஃபோனை விட்டுட்டு வந்துட்டேன்னு நினைக்கேன்.
ஐயோ ஆமாப்பா, அங்கே வச்சு தான் உங்கள் தங்கச்சி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு உங்ககிட்ட ஃபோனை தந்தேன். அப்பதான் அவர் என்னமோ சொன்னார் எழுதி சைன் பண்ணிதான்னு. அந்தால நீ அங்கனே டேபிளில் வச்சுட்டேன்னு நினைக்கேன்.
ஐயோ ஆமாப்ப, அங்கே தான் வச்சுட்டு வந்துட்டேன்னு நினைக்கேன். செத்தேன். எங்கள் அம்மா தங்கச்சி எல்லாரும் ஃபோன் பண்ணியிருப்பாவ. கண்டிப்பாக அந்த போலீஸ் எடுத்து பேசியிருப்பாரு, எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாரு. செத்தேன் நான் அன்னைக்கு. ஐயோ கடவுளே, இதுக்கு தான்ப்பா நான் வராண்டேன் வராண்டேன் காலேஜை கட்டடிச்சிட்டுன்னு சொன்னேன். கேட்டியாப்பா நீ?
லூசு கோயா, உன்னை யார் அங்கே கொண்டு ஃபோனை வைக்க சொன்னது டேபிளில்?
இப்போ பைத்தியக்காரி நீ தானே தந்தா சொன்ன கேட்டியாவ. அந்த ஃபோனை கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு சும்மா இருன்னா எடுக்காதன்னா பேசிரு பேசிருன்னா என்னத்த பேச அந்த நாய்கிட்டனா. கடைசியில் அந்த சோனி கிறுக்கியால ஃபோன் அங்கே வச்சுட்டு வந்தாச்சு இப்போ.
சரி இப்போ என்ன பண்றது? மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போனை வாங்க போகணுமா?
இப்போ வாங்க போகிறது கூட பிரச்சனை இல்லைப்ப. எங்கள் அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பாவில, நான் வீட்டில் போய் எப்படி சமாளிப்பேன்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு இப்போ எங்கள் அம்மா தான் பிரச்சனை. லேட்டாக போனாலும் வீடு போய் சேர்ந்துடலாம் ஃபோனை வாங்கிட்டு. ஆனால் எங்கள் அம்மாக்கிட்ட நான் ஏதாவது ப்ராஜெக்ட்டு இல்லைன்னா குரூப் ஸ்டடி இல்லை ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன் இல்லை ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்பேன். இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கேன், ஸ்கூலை கட்டடிச்சிட்டு போயிருக்கேன், காலேஜை. இதெல்லாம் தெரிஞ்ச எங்கள் அம்மா அவ்வளோதான் ஆடு ஆடுன்னு ஆடிடுவா பத்திராளி மாதிரி.
சரி கோயிலுக்கு தானே போனோம், வேற எங்கேயுமா போனோம்? அதுக்கு ஏன் திட்ட போறாவ உங்க அம்மா?
சரி அதாவது பரவாயில்ல, கோயிலுக்கு போயிட்டாவது உருப்படியாக வீடு வந்து சேர்ந்தா பரவாயில்ல. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் போயிருக்கோம்ல, அப்போனா கண்டிப்பாக எங்கள் அம்மா கொன்றுவா.
சரி எதுக்கும் உன் ஃபோனுக்கு நான் ஃபோன் அடிச்சு பார்க்கேன். அந்த போலீஸ்கார் எடுத்தாருன்னா கேட்டு பார்ப்போம், கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து ஃபோனை தருவீங்களான்னு. அப்போ அவர் கொண்டு வந்து தரும்போது கேட்டு பாரு, எங்கள் அம்மா ஏதோ ஃபோன் பண்ணாங்களா, நீங்கள் எடுத்தீங்களா என்னன்னு. அப்போ தெரிஞ்சிடும்ல. ஒருவேளை அந்த போலீஸ்கார் உங்கள் அம்மா கிட்ட பேசலன்னு வையி, அப்படின்னா நீ தப்பிச்சிடலாம்ல.
சரி முத ஃபோனை போடு. நம்ம போலீஸ் ஸ்டேஷனை தான் ஃபோனை விட்டோமா இல்லை இடையில வரும்போது எங்கனையும் விட்டோமான்னு வேற தெரில எனக்கு இன்னும்.
இரு இரு நான் ஃபோன் பண்ணி பார்க்கேன்.
எப்படியோ இன்னைக்கே செயின் கைக்கு வந்துருச்சு. நான் கைக்கு இன்னைக்கு செயின் கையில வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அந்த முருகன் அருளால இன்னைக்கே கைக்கு செயின் வந்துருச்சு.
அந்த முருகன் அருள் இல்லை, சந்தியா அருள். அவளால தான் இன்னைக்கு செயின் கைக்கு வந்திருக்கு. சரிப்பா, அந்த ஃபோனை கொஞ்சம் கொடுங்களா, பார்த்துட்டு தரேன்.
ஐயோ போனை வாங்கிட்டு வந்தோம், அட்ரஸ் வாங்கிட்டு வரல பாரு அந்த பிள்ளை அட்ரஸ. போன் அடிக்குதே, எப்பா சரணு?
கொடுங்கப்பா, நான் பேசுகிறேன். ஆ சொல்லுங்கப்பா.
அப்பாக்கு முக்கியமா ஒரு இடத்துக்கு நிறைய பொருள் கேட்டிருக்காங்க பத்துக்க, கல்யாண ஆர்டர். அது நான் பொருள் கொடுக்க போகணும். நான் வேற இந்த போனை அந்த பிள்ளைகிட்ட ஒப்படைக்கேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. நீ கொஞ்சம் அந்த அட்ரஸை வாங்கி அந்த பிள்ளைகிட்ட கொண்டு போய் கொடுத்துருவியாப்பா அந்த போனை? இல்லைன்னா நாளைக்கு கூட காலேஜ்ல அந்த பிள்ளை யார் என்னன்னு விசாரிச்சு கூட கொடுத்துரு. இப்ப அந்த பிள்ளையோட வீட்டுல இருந்து தான் போன் பண்ணுவாங்களா இருக்கும். கொஞ்சம் எடுத்து பேசுப்பா, எனக்கு வேற அவசர வேலையா போக வேண்டியிருக்கு. கொஞ்சம் பாத்துக்கிடுவியா நீ என்ன ஏதுன்னு?
ஆ சரிப்பா, நான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ கல்யாண ஆர்டர் பத்துக்க கொஞ்சம் மண்டபத்துக்குலாம் வேற கொண்டு போய் கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால தான் நான் போகணும் பத்துக்க. இல்லாட்டினா கூட நான் உங்க அண்ணனை பாத்துக்கன்னு சொல்லிடுவேன்.
ஆ சரிப்பா, நான் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி சரி, நீ முதல்ல அட்டன் பண்ணி பேசு. சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன ஏதுன்னு நிலவரம் தெரியணும்ல. அந்த பிள்ளைக்கு என்னமோ ஏதுன்னு பதறி அடிச்சுக்கிட்டு இருக்க போறாங்க வீட்டுல. நீ என்னன்னு விவரத்தை சொல்லிடு சரியா?
ஆ சரிப்பா, நான் பார்த்துக்கிட்டேன்ப்பா, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஃபோன் அடிச்சுக்கிட்டே கிடக்கு, எடுக்கிறாங்களா பாரு. அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த ஆளு போலீஸ் ஸ்டேஷன்ல? ஒரு ஃபோனை எடுத்து பதில் சொல்லாம.
இப்போ போலீஸ்க்கு 1008 வேலை இருக்கும். உன் ஃபோனை எடுத்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது அவங்களுக்கு வேலையா?
எவ போன் அங்கே தானே மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம், அப்போ அவிய தானே பதில் சொல்லணும்.
கன்ஃபார்மாக அங்கே தான் விட்டுட்டு வந்தீங்களா? நான் உள்ளே வரல, அதனால எனக்கு தெரியாது. எனக்கு வேற பயமாக இருந்துச்சு, நான் வெளியே நின்றுக்கிட்டேன். எனக்கும் டவுட்டாக தான் இருக்கு. ஒருவேளை வர்ற வழியில் எங்கேயும் விட்டுட்டேனா என்னன்னு தெரியலையே.